السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அருள் லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள்.
சில நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான் என்று சொன்னால் அது நமக்கு சாதகமாகவும் அமையும், சில கட்டத்தில் பாதகமாகவும் அமையும். சாதகமாக அமைந்தால் நமக்கு மன மகிழ்ச்சியை தரும், பாதகம் ஏற்பட்டால் அது மன வேதனை தரும் என்பதை ஒரு நிகழ்வின் மூலியமாக நமக்கு விளங்க முடிகிறது. சஅது இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா இவர்கள் முஸ்தஜாபுன் துவா என்று சொல்வார்கள். இவங்க துவாவை கேட்டாவே அல்லாஹ் உடனே அங்கீகரித்துக் கொள்வான். சிலருக்கு அல்லாஹ் அந்த பவரை கொடுத்துருக்கிறான். அது யாரு எவர் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சஅது இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு துவா கேட்ட உடனே அங்கீகரிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்திருந்தான். இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பக்கத்து வீட்டு ஒரு பெண்மணி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க பேர் அர்வா பின் உவைஸ் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. இவங்க நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இவங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு சொல்லி ஊர் மக்கள்கிட்ட சொன்னாங்க, இவங்க கட்டியிருக்கிற வீடு என்னுடைய இடத்துல பாதியை பிடிச்சி இடத்த கட்டிக்கிட்டாரு, ஏன் இடம் ஒரு வீட்டோடு சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனிதர் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். இந்த செய்தி பூதாகாரமாக பரவிக்கொண்டே இருக்கிறது. இது கடைசி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, கேட்குற மக்கள்லாம் அப்படின்னா நீங்கள் போய் மதினாவில் இருக்கக்கூடிய மர்வான் ஹக்கம் அவங்கள்ட்ட நீதிபதியிட்ட போய் உங்களோட பிரச்சனையை முறையிடுங்க அப்படின்னு சொல்லி பல மக்களும் இந்த பெண்ணிட்ட சொல்கிறாங்க. இந்த பெண்ணு நம்ம சொல்கிறது பொய் அப்படிங்கிறத தெரிந்திருந்தாலும் கூட நம்ம எதுக்கும் போட்டு வாங்குவோமே அப்படின்னு நினைஞ்சாங்க. போய் மர்வான் ஹக்கம்கிட்ட போய் இந்த மாதிரி சயீது இப்னு ஸைத் அவங்க என்னுடைய இடத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, எனக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி மர்வான் ஹக்கம்கிட்ட போய் அநியாயத்துக்கு நீதி கேட்கிறார்கள். மர்வான் ஹக்கம் என்ன செய்றாங்க அப்படின்னா, சஅது இப்னு ஸைத் அவங்க நல்ல மனிதர் என்று தெரிந்திருந்தாலும் கூட நமக்கு பிரச்சனை வந்துருச்சு, நம்ம அலசி ஆராயலான்னு சொல்லி ஒரு குழுவோடு சேர்ந்து அவரும் போய் ஆராய்ச்சி செய்கிற பொழுது, விசாரிக்கிற பொழுது எல்லோரும் சொல்றாங்க, சஅது இப்னு ஸைத் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அல்ல, நல்ல மனிதர் என்று சொல்லி எல்லோரும் சொல்லுகிறார்கள். மர்வான் ஹக்கம் போய் சஅது இப்னு ஸைத் போய் கேட்குறாங்க, என்னங்க இந்த அம்மா வந்து அவங்க இடத்த நீங்கள் பிடிச்சிட்டு தான் சொல்கிறாங்களே, உண்மையில் அப்படியா அப்படின்னு சொல்லி மர்வான் ஹக்கம் என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவரை கூப்பிட்டு விசாரிக்கிற பொழுது அவர் சொன்னாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு அடுத்தவரின் இடத்தில் ஒரு ஜான் இடத்தை பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு 7 பூமியை சுருட்டி அவன் கழுத்தில் தொங்க போடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்களே. அந்த ஹதீஸை கேட்ட பிறகு நான் இப்படி ஒரு காரியத்தை செய்வேனா அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதியிட்ட சொல்றார். நீதிபதி சொல்றாரு, இந்த ஹதீஸுக்கு பிறகு நான் மர்வான் ஹக்கமனா சயீது இப்னு ஸைதை விசாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒதுங்கிடுறாரு. கடைசியில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த யார் ஒரு ஜானிடத்தை பிடிக்கிறார்களோ அவளுக்கு நாளை மறுமையில 7 பூமியை சுருட்டி அவன் கழுத்தில் தொங்க போடும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த ஹதீஸ் அறிவிச்சவரை யார் தான் அப்படின்னா இந்த சஅத் இப்னு ஸைத் அப்படிங்கிற சஹாபி தான். இப்போ அவங்க மேலதான் குற்றச்சாட்டு வந்திருக்குது. இந்த ஹதீஸை சொன்ன உடனே மர்வான் ஹக்கம் ஆடி போயிட்டார். இந்த ஹதீஸ் அறிவிச்சவர் எப்படி செய்வார், இதுக்கு மேல நான் விசாரிக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிட்டார். இப்போ அந்த அம்மாவை கூப்பிட்டு அந்த சஅத் இப்னு ஸைத் தான் சொல்றாங்க, நீ சொல்ற இந்த செய்தி பொய்யாக இருந்தால் யா அல்லாஹ் இந்த பெண்மணியை கண்ணு தெரியாம ஆக்கி எங்கேயாவது பாலடைஞ்ச கிணத்துல போய் அவ விழுந்து சாவட்டும் சொல்லி ஒரு சாபத்தை விட்டுறா. நம்ம யோசிக்க கூடாது, என்னடா ஒரு சஹாபி போய் இப்படி சாபத்தை விட்டுட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். சாபம் விடவும் கூடாது, சாபம் விடுற அளவுக்கு நடந்து கொள்ளவும் கூடாது. ஒரு பெரிய மனிதர், நல்ல மனிதர், அது மட்டுமல்ல ரசூலுல்லாவோடு தொடர்புள்ளவங்க, ஒரு மிகப்பெரிய சஹாபி, கேட்ட துவாவை அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய அளவுக்கு முஸ்தஜாபும் துவா என்று சொல்லி பேர் வாங்கியவங்க, அந்த பேரை களங்கப்படுத்துவதற்காக என் இடத்தை பிடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம். இவர் தாங்க முடியல. சொல்றாரு, யா அல்லாஹ் இந்த பெண்மணி என் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பொய்யாக இருந்தால் இந்த பொம்பளைக்கு கண்ணு தெரியாம ஆக்கி எங்கேயாவது பாலடைஞ்ச கிணத்துல போய் விழுந்துடணும் அப்படின்னு சொல்லி விழுந்து சாவணும்னு சொல்லி பதுவா செஞ்சுட்டாங்களா? என்ன ஆகி போச்சு? ஹிஷாம் உருவா சொல்றாங்க, நாங்க கண்ணால பார்த்தோம், அந்த பொம்பளை கடைசியில கண்ணு தெரியாம போற வழியில பாலடைஞ்ச கிணத்துல விழுந்து செத்து போய் நாரி சின்ன பின்னமாயி கடைசியில் எடுத்து அடக்கணும் அப்படின்னு சொல்லி ஹிஷாம் உருவா அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, பழிப்பவர்களின் பழிப்புக்கு நாம் பயந்து கொள்ள வேண்டும். நம்ம வாயில எதை வந்தாலும் சொல்லிடலாம் நினைக்கக்கூடாது. நாம சொன்னா உண்மை நினைச்சிடக்கூடாது. நாம சொன்னா மக்கள் நம்பிடுவான்னு நினைச்சிடக்கூடாது. நம்மளை எல்லாம் மீறி நம்மை படைத்த அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறாங்கிற பயம் இருக்கணும். அந்த பயம் இல்லாம எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் மக்கள் நம்புவாங்க, நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிற நினப்பு இருந்துச்சு அப்படின்னா வாயில சொல்ல வேண்டியது இல்லைங்க, நாசமா போனட்டுன்னு சொல்லி மனசுக்குள்ள நொம்பலம் ஏற்பட்டாவே அவனுக்கு சாபம் வந்துடும். அதனால மேன்மக்கள் சொல்லுவாங்க, சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். அதனால ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பழிப்பவர்கள் பழிப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. இப்போ வாழ்க்கையில வாழுகிற காலத்தில் ஒரு செய்தி உண்மை இல்லை என்று சொன்னால் அந்த செய்தியை பரப்புவதோ அல்லது இட்டுக்கட்டி சொல்வதோ அது பின்னால் நமக்கு ஆபத்தாக முடிந்துவிடும் என்பதை சஅத் இப்னு ஸைத் ரலியல்லாஹுடைய நிகழ்ச்சியின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு கொடுக்குகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எது தேவையோ அதை மட்டும் பேசக்கூடிய, உண்மை மட்டும் பேசக்கூடிய, இறைவனை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.